என் பேர் அறிவழகன், அவர் என்னை அரின்னு கூப்பிடுவார். அவருடைய பாசறையில் வளர்ந்தவர். ஏபி நாகராஜன் தான் உங்களுக்கு தெரியும். அவர் வந்து நல்ல பட்டையாக விபூதி அடித்து குங்குமம் வச்சு அவர் தான் சிவபெருமான்னா எப்படி இருப்பாருன்னு காமிச்சவர் தமிழ்நாட்டுக்கு. அவர் தான் பார்வதினா எப்படி இருப்பாங்கன்னு காமிச்சவர். அவர் தான் எல்லாத்தையும் புராண படங்களையே எடுத்து காமிச்சவர். ஆனால் அதே வீட்டில் அதே வீட்டில் வளர்றேன். என்னுடைய பாடக புத்தகங்களில் பூரா mgr படம் இருக்கும். தாஸ்ன்னு ஒரு முடி வெட்டுற நாசுன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் கடைக்கு நான் முடி வெட்டுக்கு போகும்போது அந்த ஆள் என்ன பண்ணுவார், முடி வெட்டிக்கிட்டே இருப்பார். காலைல எட்டரை மணி ஒம்பது மணிக்கு போனால் முடி வெட்டிகிட்டே இருப்பார். திடீர்னு கத்திரிக்கோள் தூக்கிட்டு வெளியில் ஓடிடுவார். அது பாதியில் பாதியில் விட்டு விட்டு போகிற தாசு என்ன விஷயம், கொஞ்சம் சும்மா இரு, தலைவர் வர்ற நேரம். தலைவர் வர்ற நேரத்துக்கு ஏன் தலை என்னையா பண்ணுச்சு, நீ ஓடி போய் பார்த்தான்மா, அவருக்குமா காரில் போகும்போது உன்னை தான் பார்த்துட்டு போகிற மாதிரி, உனக்கு தெரியுமா? அவர் பார்ப்பார். நான் ஒரு நாள் என்ன பண்ணேன், நானும் வரேன் வா, அவர் பார்க்குறாரான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வெளியில் போய் நிற்கிறோம். முதல் முதல்ல புரட்சித் தலைவரை சந்தித்தது எப்போன்னு கேட்டிங்கன்னா, நான் எங்கள் ஊர் வந்து நான் முதல்ல என்னை யாருன்னு சொல்லிக்கிறேன். ஏபி நாகராஜன்னு சொன்னார்ல, அவர் வளர்த்த மகன் நான். என் பேர் அறிவழகன், அவர் என்னை அரின்னு கூப்பிடுவார். அவருடைய பாசறையில் வளர்ந்தவர். ஏபி நாகராஜன்னா உங்களுக்கு தெரியும். அவர் வந்து நல்ல பட்டையாக விபூதி அடித்து குங்குமம் வச்சு அவர் தான் சிவபெருமான்னா எப்படி இருப்பாருன்னு காமிச்சவர் தமிழ்நாட்டுக்கு. அவர் தான் பார்வதினா எப்படி இருப்பாங்கன்னு காமிச்சவர். அவர் தான் எல்லாத்தையும் புராண படங்களையே எடுத்து காமிச்சவர். ஆனால் அதே வீட்டில் அதே வீட்டில் வளர்றேன். என்னுடைய பாடக புத்தகங்களில் பூரா mgr படம் இருக்கும். இதை ஒரு நாள் எங்கள் பெரியப்பா பார்த்துட்டாரு. இது என்னடா இது, பாட புத்தகத்தில் இவர் படத்தை வச்சுருக்காரு. இல்லைப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. அவர் சிவாஜியை வச்சு கண்டினியூஸாக படம் பண்ணிகிட்டு இருக்காரு. படங்க சிவாஜி படங்க. நான் ஊரில் இருக்கும்போது இங்கே படம் வந்து எடுப்பாங்க, படம் இவர் சிவாஜி படம் வச்சு எடுத்துகிட்டு இருப்பாங்க. நான் ஷூட்டிங் வந்து பார்ப்பேன், போவேன் வருவேன். ஆனால் அந்த ஸ்டுடியோவில் தேடுவேன், யாரை? புரட்சி தலைவரை. அவரது எங்கேயாவது ஷூட்டிங் நடக்குதா, இவருக்கு தெரியாமல் திருட்டுத்தனமாக போய் அவரை பார்க்கணுமேன்னு. அந்த அளவுக்கு சின்ன வயசுலேயே ஒரு பற்றுதல் அவர் மேலே. அது என்னன்னு தெரியலைங்க, அப்படி ஒரு பற்றுதலோடு இருந்தது. அது நீ எதுவாக இருக்க நினைக்கிறாயோ அதுவாக மாறுவாயின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் நான் படித்து முடித்து ஊருக்கு வந்து சேரும்போது நந்தம்பாக்கம்ன்ற இடத்துல பரங்கிமலை தொகுதியில் அவர் இருக்கார். நந்தம்பாக்கத்தில் அந்த பிரிட்ஜுக்கு அந்த பக்கம் அவர், இந்தாண்ட பக்கம் எங்களுக்கு வீடு அமைஞ்சது பத்மினி கார்டனில். அவர் வீட்டு பக்கத்துலேயே வந்து அமைஞ்சிருச்சு.
சொன்னால் நம்ப மாட்டீங்க, தினம் அவர் வீட்டு கேட்டு வரைக்கும் போவேன், ஆனால் உள்ளே போக முடியாது. ஏன்னா உள்ளே போனால் ரெண்டு சிக்கல். ஒன்று, எங்கள் பெரியப்பாவுக்கு தெரிஞ்சால் வம்பு. ஏன்னா அவருக்கு இவருக்கு ஆகாதுன்னு கிடையாது, அவர் வேற. இப்படி தேவர் வந்து சிவாஜி வச்சு இப்போ படமாக பண்ணதில்லை, அது மாதிரி இவர் வந்து இவர் புரட்சித் தலைவரை வச்சு படமே பண்ணதில்லை. இப்படி ஒரு சிக்கலில் நாம் நான் மட்டும் அங்கே போயிட்டு போயிட்டு வரணும். கேட் வரைக்கும் போவேன், கேட்டாண்டே நின்று பார்த்துட்டு அவர் எப்பாவது போவாரா பார்ப்போமான்னு இப்படி வந்துட்டே இருக்கும்போது அதே தெருவிலேயே தாஸ்ன்னு ஒரு முடி வெட்டுற நாசுன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் கடைக்கு நான் முடி வெட்டுக்கு போகும்போது அந்த ஆள் என்ன பண்ணுவார், முடி வெட்டிக்கிட்டே இருப்பார். காலைல எட்டரை மணி ஒம்பது மணிக்கு போனால் முடி வெட்டிகிட்டே இருப்பார். திடீர்னு கத்திரிக்கோள் தூக்கிட்டு வெளியில் ஓடிடுவார். அது பாதியில் பாதியில் விட்டு விட்டு போகிற தாசு என்ன விஷயம், கொஞ்சம் சும்மா இரு, தலைவர் வர்ற நேரம். தலைவர் வர்ற நேரத்துக்கு ஏன் தலை என்னையா பண்ணுச்சு, நீ ஓடி போய் பார்த்தான்மா, அவருக்குமா காரில் போகும்போது உன்னை தான் பார்த்துட்டு போகிற மாதிரி, உனக்கு தெரியுமா அவர் பார்ப்பார். நான் ஒரு நாள் என்ன பண்ண, நானும் வரேன் வா, அவர் பார்க்குறாரான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வெளியில் போய் நிற்கிறோம். கரெக்டாங்க அந்த ஆள் சொன்ன டயத்துக்கு கார் போகுது. பச்சை கலர் ஃபியட்டில் போகிறாரு. அப்போ போகிறாரு, பேக் சைடில் உட்காந்துருக்காரு. அவர் பேப்பர் கையில் வச்சுக்கிட்டு அவர் பாட்டு போகிறாரு. இவர் அந்த கத்திரிக்கோல், இவர் நாசுவன் திருணுமாற கத்திரிக்கோல் சீப்பு ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டே இப்படி கும்பிடுறாரு. இப்படி கும்பிட்டுக்கிட்டே நின்றுட்டு கார் அங்கே வர ஆரம்பிச்சோன்னே இங்கே கும்பிட்டான் அந்த ஆள். நான் பக்கத்தில் ஓரமாக நிற்கிறேன், இப்படியே கும்பிட்றேன். கார் போய் பத்து நிமிஷம் ஆச்சு. தாசு கார் போயிடுச்சுன்னு சும்மா இரு. என்ன கார் மறையிற வரைக்கும் நான் இப்படி தான் நிற்பேன். இப்படி ஒருத்தனை பார்த்தாங்க. அப்பதான் பார்த்தேன், ஆஹா நம்ம எம்ஜிஆரை பார்க்கறதுக்கு சரியான ஆள் இவன் தான், இவனை விடக்கூடாதுன்னு. ரைட், அவரை கேட்டேன், யோ ஒரு நாளைக்கு என்ன எப்படியாவது தலைவர்கிட்ட கூட்டு போறியா? அவ்வளோதானே மேட்ரு, நீ தோட்டத்துக்கு போயிருக்கியா? என்ன தோட்டத்துக்கு போயிருக்கியான்னு, வா என் கூட ஒரு நாளைக்கு போகலான்னு. அப்போதான் இந்த அரசியல் சிக்கல்லாம் நடந்து தலைவரை கட்சியை விட்டு வெளியில் அனுப்பிச்சு அந்த மாதிரி சிக்கல் நேரத்தில் நான் கேட்டிருக்கேன் அவரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் பன்னெண்டாம் தேதி, பன்னெண்டோ பதிமூணோ தேதி, நான் தாஸ் என்ன பண்ணால், அவர் ஒரு பிரின்ஸ்னு ஒரு மோட்டார் பைக் வச்சுருப்பான். இவர் தலைவர் வீட்டுக்கு போகும்போது சும்மா இருக்கும்போதெல்லாம் சைக்கிளில் போவான், நடந்து போவான். தலைவர் வீட்டுக்கு மட்டும் அந்த மோட்டார் பைக்கில் போவார் அவர். அந்த மோட்டார் பைக்கில் அதுக்கு ஸ்டாண்டு கிடையாது. அந்த இதே ஸ்டாண்டு இல்லாமல் செவுத்து ஓரம் நிறுத்தி வச்சு இதை தூக்கிட்டு எங்கே போகிறோம், உக்காரு உக்காந்துட்டேன். தலைவர் வீட்டுக்கு போகிறோமா, கொஞ்சம் ஏரியா முடியெல்லாம் வாரினா தலையெல்லாம் சீவி. ஏன்னா அப்போல்லாம் வந்து ஸ்டைல் என்னென்னா இவ்வளோ பெரிய முடி வச்சுருப்போம் நாங்கள். எனக்கு பயம், தலைவருக்கு பிடிக்குமா பிடிக்காதோ இவன் கொண்டு போகிறான்னு சொல்லி எல்லாத்தையும் அடக்கி சீவிட்டு உட்காந்து நேராக கூப்பிட்டு போனேன். ஒரு வாரம் நிறுத்தினான், தாசு ஒரு சின்ன விஷயம்னு. என்னான்னு, நான் யாருன்னு சொல்ல போகிறேன். ஆ பக்கத்து தோட்டத்துலேருந்து வரேன். அதுதான் வேணாம், நான் பிரசிடென்சி காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, நீ அப்படியே சொல்கிறேன்னு. ஓஹோ, ஏன்னா அதில் சிக்கல் இருக்குது, நான் இன்னார் வீட்டு புள்ளன்னா நீ சொல்லிடாத.
தப்பாயிடும், ஒரு வேளை அவர் வராமல் போயிட்டாலும் போயிடுவார், இப்படிலாம் நம்ம கற்பனை. சரின்னு உள்ளே போனோம். உள்ளே போனால் எப்பவுமே அந்த கேட்டுக்கு இப்போவும் இப்போ பாருங்கள், அந்த கேட்டு பச்சை கேட்டு அங்கேயே தான் இருக்குது. அந்த கேட்டுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கேட் இருக்கும். அதில் நல்லா இவ்வளோ பெரிய தொப்பை வச்சுட்டு ஒரு உருவம் உட்காந்துருக்கும், காக்கி சுக்கா போட்டு ஆஃப் பேண்ட்டில் ஆஃப் பேண்ட்டில் உட்காந்துருக்கும். அது போன உடனே தாஸு யார் தம்பி? தம்பி நம்ம தம்பி தான், நம்ம தம்பி தானே விட்டான். இது என்னடா ஃபஸ்ட்டு கேட்டு தாண்டிட்டோம். அடுத்தது உள்ளே போன உடனே இந்த பாரதி ராஜா படத்தில் முதல் மரியாதையில் ஒரு ஷாட் வைப்பார் பாரதி ராஜா. ராதா வந்து அந்த மண்ணில் காலை வச்ச உடனே சிவாஜி கணேசன் கையை ஆடும், அந்த மண் வாசனையை காமிச்சிருப்பார். அந்த மாதிரி உள்ளே போனோடனே அடுத்த ஸ்டெப்பே வரல எனக்கு. என்னன்னா அப்படியே ஆடி போய் நிற்கிறேன். ஏன்னா எம்ஜிஆர் தோட்டத்துக்குள்ளே நம்ம நிற்கிறோமா, டேய் எம்ஜிஆர் தோட்டத்துக்குள்ளே வந்துட்டோம்டா அப்படின்னு அங்கே போய் நிற்கிறேன். அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து போயிட்டே இருந்தோம். போயிட்டோம். உள்ளே போனால் பெரிய டைனிங் ஹாலுங்க. அந்த டைனிங் ஹால் ஃபுல்லாக பேப்பராக கிடக்கு, யாருமே இல்லை. உள்ளே போய் உட்கார வச்சேன். அரே இப்போ சாமிங்க உட்காரு, நான் பின்னால் போயிட்டு வரேன். ரைட்டுன்னு போயிட்டார். நான் போனால் பேப்பருங்களா பறிச்சு கிடக்குது, பே பேனாங்களா கிடக்குது, ஏதோ மீட்டிங் நடந்து முடிஞ்சிருக்கும் போல் இருக்கு. நான் போனால் நேரம் அந்தாண்ட சேரில் பேசாமல் உட்காந்துட்டேன். கொஞ்ச நேரம் பொறுத்து வெள்ளை வெளேர்னு ஒரு உருவம் அப்படி கிராஸ் ஆகி வருது. யாரோ போகிறாங்க அந்த வீட்டில் அப்படின்னு பேசாமல் உட்காந்துருந்தேன். கட் பண்ணி திரும்பி பார்த்தா இந்த கேட்டில் தாசு வேஸ்ட் ஈஸ்டில் அவுத்து விட்டுட்டு இப்படி நிற்கிறேன். இவன் ஏன்டா இப்படி நிற்கிறான் அப்படின்ட்டு இவனை இவனை பார்க்குறதா இந்த உருவத்தை பார்க்குறதா. அவன் அங்கேருந்து எந்திரி எந்திரி எந்திரின்னு சிக்னல் கொடுக்குறான். என்ன இவன் எந்திரி எந்திரின்னு சிக்னல் கொடுக்குறான், நமக்கு என்ன புரியல, இது யார் போகிறது? கொஞ்ச நேரம் பொறுத்து நேரம் என் சேருக்கு நேராக வந்தார். வாங்க, உங்கள் பேர் என்ன? ஐயோ தலைவர் வாய்ஸு. ஆடி போய் எந்திரிச்சுட்டு வணக்கங்க. வணக்கம், உங்கள் பேர் என்ன? என் பேர் அறிவழகன். ஆ, என்ன பண்ணுறீங்க? நான் பிரசிடென்சி காலேஜில் படிக்கிறேன் அப்படின்னு ஒரு சின்ன சிரிப்பு என்னார். அப்புறம் உட்காருங்க. நான் பாருங்களேன் என்ன பேசுறதுன்னே தெரியாமல் என்ன விஷயம் சொல்லுங்கன்னார். உடனே என்னடா பேசுறது, எந்த டாபிக், என்னங்க கலைஞர் இப்படி பண்ணிட்டாருங்கன்றேன். யார்கிட்ட? அவர்கிட்ட போய். நான் தவுளுண்டு அவரு என்னடா வந்திருக்கிற மொட்டை பையன் மாதிரி சின்ன பையன் மாதிரி இருக்குன்னு கூட நினைக்கல, பதில் சொல்கிறாரு. கணக்கு கேட்டேன், தப்பாக போச்சு, கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, பரவாயில்ல, இப்போ நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதா இருக்கேன், மன்னிச்சுக்கோங்க, என்கிட்ட முதல் முதல்ல சொன்னார்ன்றதுக்கு பெருமைப்படுறேன் நான், என்கிட்டயும் சொல்லியிருக்காருன்றதை பெருமைப்படுறேன். நீங்கள் எந்த காலேஜில் படிக்கிறீங்கன்னாரு. Presidency college. அங்கேருந்து எனக்கு ஒரு டெலிகிராம் போடுங்க, உங்களுக்கு மாணவர் அணியில் ஏதாவது ஒரு போஸ்டிங் கொடுக்கலான்னாரு. அதெல்லாம் என் காதில் விழவே இல்லை.
நம்ம புரட்சி தலைவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம், mgr கிட்ட. இதுதான் விழுது. மாணவர் அணி தலைவர் அரசியல் அதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது. நமக்கு எதுக்கு இந்த வம்பு? கொஞ்ச நேரம் பொறுத்து அந்த தாசு கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட வேண்டாம். சாப்பிட்டீங்களான்னாரு. ஆ ஆ என்ன தாசு உள்ளே கூப்பிட்டு போய் சாப்பிடவை வரட்டுமா அப்படின்ட்டு எழுந்துச்சு படப்படன்னு போயிட்டார். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒன்றும் புரியல, ஆடுது. இவன் தாஸ் வந்தான், வா போகலான்னு. உள்ளே போனான்னு, என்ன தலைவரே இப்படி வந்துட்டார் உடனே டக்குன்னு. அதை ஏன் கேட்குற, வா உள்ளே போகலாம். கூப்பிட்டு போய் போனால் கருப்பாக ஒரு மீன் குழம்புங்க, இட்லி சும்மா மல்லிப்பூ மாதிரி இருக்குது. நான் கூட என்ன ஒரு விருந்தாளி வீட்டுக்கு போனால் எத்தனை சாப்பிட்லாம், ஒரு ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்லாம். அன்றைக்கி சாப்பிட்டது எத்தனை தெரியுமா? பதிமூணு இட்லி. பதிமூணு இட்லி கட்டிட்டேன். போய் வச்சுக்கிட்டே இருக்கார் யாரோ ஒருத்தர் கருப்பாக ஒருத்தர் இருக்காரு. வந்து என்னண்ணே யாருன்னு அவரு? ஆ அவர் வந்து வச்சுக்கிட்டே இருக்காரு. தம்பி யாரு என்னாரு. அதுக்குள்ளே யாரோ ஒருத்தர் வந்து அவர்கிட்ட ஏதோ காதில் சொல்லிட்டு போகிறாரு, என்னன்னு புரியல எனக்கு. கொஞ்ச நேரம் பார்த்து எல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்தால் தாஸ் அப்போ தான் அவுத்து விட்றாரு. என்ன தாஸ் என்ன ஒரு விஷயம் தெரியுமா, நான் நம்ம ரெண்டு பேரும் கேட்டில் வந்தது, அந்த சைடில் போனது எல்லாத்தையும் பார்த்துருக்காரு சின்னவர். பார்த்துட்டு அங்கேருந்து மேலே வந்து தாஸுன்னு ஒரு குரல் கொடுத்தாரு. அண்ணா அண்ணா வணக்கண்ணே. யார் அதுன்னா? எங்கே வருது பொய், நீ உன் பிரசிடென்சி என்னென்னமோ சொன்னிய, அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வரல. ஆனால் பக்கத்து தோட்டத்தில் ஏபி அண்ணன் தோட்டத்துலேருந்து வந்திருக்குண்ணே தம்பி அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்ட் இறங்கி வந்துட்டார். நம்ம என்ன நினைக்கிறோம், சிவாஜி வச்சு படம் எடுக்கிறாரு, அவர் வரமாட்டாருன்னு. அவர் பாருங்க எந்த இடத்துல மரியாதை கொடுத்து வந்தார். இதுக்கப்புறம் நவரத்னம் படம் எடுக்கிறாங்க, அதில் வந்து mgr வந்து இதே ஏபி நாகராஜன் கூட நடிக்கிறார். இதுக்கு காரணமாக இருந்ததும் நானும் ஒருத்தன் தான் அதில். ஏன்னா இவர் வளர்த்த பிள்ளை. அந்த மாதிரி mgr முதல் முதல்ல மீட் பண்ணதே அப்படி. அதுக்கப்புறம் நிறைய இன்சிடென்ட்டுகள் பார்க்குறது. காலையில் போக வேண்டியது, நேராக போக வேண்டியது. அவரை சுற்றி ஒரு கும்பலே இருக்கும், நின்று பேசிட்டே இருப்பாங்க. நான் போயிட்டு வணக்கம் ஒன்று வைப்பேன், வச்சுட்டு நேராக சமையல் கட்டுக்கு போயிடுவேன். போயிட்டு நேராக சமையல் கட்டுக்கு போக வேண்டியது, அழகாக உட்காந்து ஒரு பத்து பதினஞ்சு இட்லி அடிக்கிட்டு வருவேன். அடுத்த அடுத்த கும்பல் வந்து ஜானகி அம்மா உட்காந்துருப்பாங்க, சுற்றி அங்கே ஒரு லேடிஸ் கும்பல் உட்காந்துருக்கோம். அதையும் பார்த்துட்டு என்ன அடே என்ன சாப்பிட்டு போகிறான்வேன். வேற ஒன்று எது இதுக்கு வந்தேன் சாப்பிட்டேன். இவரும் நின்று பேசிட்டே இருப்பார். நேராக வருவேன், சிரிப்பேன், என்ன சாப்பிட்டேன் போயிட்டே இருப்பேன். ஒன்றும் பயன்படுத்திக்கணும், இவர் சீஃப் மினிஸ்டராக இருக்காரு, அதெல்லாம் கிடை தெரியவே இல்லை. அந்த வீட்டுக்கு போனோம், நம்மளும் பந்தாவாக உள்ளே போகிறோம், அவருக்கு தெரியும். இப்படி ஒரு அன்பு, அதாவது என்னென்ன தெரியும், அந்த ஃப்ரீ பாஸ்போர்ட்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி போய் போய் வந்து அதில் ஒரு நாள் அந்த தோட்டத்தில் ஒரு இன்சிடெண்ட். ஒருத்தன் மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அந்த மஞ்சளில் மூகாம்பிகை சிலையை செஞ்சு கொண்டாந்துருக்கான். இவன் பாவம் அவரை பார்க்குறதுக்கு எப்படியோ கஷ்டப்பட்டு உள்ளே வந்துட்டாங்க. பார்த்துட்டான். அப்போ தான் நாங்கள் போயிட்டு வரும்போது அவன் நிற்கிறான். அவன் கூப்பிட்டு கேட்குறாரு, எல்லாரும் அந்த மஞ்சளை வாங்கி வாங்கி பார்த்துருக்கான். அவன் ஒரு பாக்ஸில் வச்சுட்டு உள்ளே கையை வைக்கவே விடல, அது ஒன்லி புரட்சி தலைவர் மட்டும்தான் வைக்கணும் அப்படின்னா. இவர் என்ன பண்ணாரு, இது உள்ள கையை எடுத்து பார்க்கலாமான்னு, நீங்கள் மட்டும்தான் எடுத்து பார்க்கணுன்னா எடுத்து இப்படி பார்த்துட்டு ஒரு மூட்டை மஞ்சள் செலவு பண்ணியிருப்பியான்னாரு. எவ்வளோ சென்சிட்டிவான கொஷின் பாருங்க. ஒரே மஞ்சள்லையே இவ்வளோ முழு உருவம் வந்திருக்குமான்னு யாருக்கா இது வரைக்கும் பார்த்து அவன் அடுத்த செகண்ட் பொத்துன்னு காலில் விழுந்துட்டான். என்னன்னு இது வரைக்கும் இதை பார்த்தவங்க யாருமே இதை கேட்டதில்லைங்க. உண்மையாகவே அவ்வளோ மஞ்சள் செலவாச்சு. தலை வரைக்கும் வரும் கெட்டு போயிடும், கால் வரைக்கும் வரும் கெட்டு போயிடும். முழுசாக அந்த மஞ்சளில் வரையறதுக்கு அவ்வளோ செலவு பண்ண மஞ்சள்லாம் வீணாக கிடக்குது. அதை முதல் முதல்ல கேட்டது நீங்கள் தான். அதாவது அவர் சென்சிட்டிவான ஒரு மனிதன்றதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். இதே மாதிரி இதே மாதிரி நவரத்னம் படம் முடிஞ்சது. ஷூட்டிங் முடிச்சுட்டு இவர் வந்து ட்ரெயினில் வராரு. ட்ரெயினில் வரும்போது எங்கள் பெரியப்பா என்ன பண்ணாருன்னா, நிறைய உதாரணங்களுக்கு நிறைய சொல்லிட்டே போனால் பா பசி நேரத்தில் ட்ரெயினில் வரும்போது எங்கள் பெரியப்பா எனக்கு ஃபோன் பண்ணி, டேய் தலைவர் வந்து ட்ரெயினில் அனுப்பிச்சி வைக்கிறாரு, வந்துட்டு இருக்காரு, ஸ்டேஷனுக்கு காலையில் போயிடுங்க. நான் எங்கள் பெரியப்பாவோட பசங்க ரெண்டு பேர், தம்பி ஒருத்தர் இறந்துட்டான், மூணு பேரும் காலையில் முன்னாள் நைட் சொல்லிட்டார். அன்றைக்கி நைட் தூங்கவே இல்லை. ஏன் எப்படி தூங்குவோம்? காலையில் புரட்சி தலைவர் வந்து ட்ரெயினில் விட்டு இறங்க போகிறார், நாங்கள் போய் ரிசீவ் பண்ண போகிறோம். எதுக்கு நம்ம அவருக்கு என்னமோ ஆளுங்க இல்லாத மாதிரி. நாலு மணிலேருந்து போகிறோம், ஆறு மணிக்கு வந்து நிற்கிது ப்ளூ மவுண்டன் எக்ஸ்பிரஸ். அதுக்கு தான் நாலு மணிக்கே நாங்கள் ஸ்டேஷனுக்கு போயிட்டோம். எதுக்கு போனோம்? அங்கே போய் ஒரு ஒருத்தரா டீ இந்த டிடி இது வேறு பல போர்ட்டர்ஸு அவங்களுக்கு அஞ்சு ரூபா ரெண்டு ரூபாலாம் கொடுத்து என் அப்போல்லாம் வந்து கன்ஃபார்மாக பிளாட்ஃபார்ம் சொல்ல முடியாது, எந்த பிளாட்ஃபார்மில் வருதுன்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்க பிளாட்ஃபார்ம் கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிக்கும் மணி அஞ்சரை. அப்புறம் பிளாட்ஃபார்மில் இந்த கம்பார்ட்மெண்ட் எங்கே வந்து நிற்கும் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு காசு கொடுத்து கேட்டுகிட்டே இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட் இந்த இடத்துல பேசிக்கிட்டே நின்றுக்கிட்டே இருக்கிறோம். கப்புன்னு பார்த்தா ஒரு நாலு பேர் வராங்க சாமி, நல்ல இந்த ஹைட்டுக்கு ஸ்டண்ட் ஆளுங்க மாதிரி வராங்க. இவங்க யாரா, இவங்க புதுசாக வராங்க. அவன் நேராக வந்தான், கேட்டால் கரெக்டாக அவங்க நின்ட்டாங்க. அவங்க நின்ன இடம் தான் அந்த கம்பார்ட்மெண்ட் வந்து நிற்கும் போல் இருக்கு. நாங்கள் வந்து நின்னோன்னே எங்களை ஒரு பூச்சியை பார்க்குற மாதிரி பார்த்தாங்க அவங்க. யார் இவனுங்க அப்படின்னு. நாங்கள் தான் ப்ரொடியூசர் பிள்ளைங்க. ஆனால் அவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, அவங்களும் அதுக்கு தான் வந்திருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியாது. கரெக்டாக ட்ரெயின் வந்துருச்சுங்க, வருது. பார்த்து இங்கேருந்து தூரம் பார்த்துக்கிட்டே இருக்கோம். டக்குன்னு பார்த்தா ஒரு செக்கச்சவேல்னு ஒரு உருவம் அந்த ரெண்டு கம்பியை வந்து முதல்ல பிடிக்குது. அழகாக மெதுவாக தலை வெளில வருது, தொப்பியோடு நிற்கிறாரு. அழகாக கம்பார்ட்மெண்ட்டில் வர இது தெரிஞ்சு போட்டுருங்க பூரா. அன்னைக்கு எவனும் மூட்டை தூக்கல, எந்த இடத்துலையும் மூட்டை தூக்க போகல, எல்லாம் வந்துட்டான். செக்கச்சவேல்னு இருக்குது இடம் பூரா. இவர் நேராக வந்து இப்படி கம்பார்ட் கரெக்டாக வந்து கம்பார்ட்மெண்ட் நின்றுன்னு சொன்னேன். நாங்களும் நிற்கிறோமா. நின்னது ரெண்டு பேர் மூணு பேர் நின்று இருந்தாங்களா, யாரும் சொல்ல வேணாம். எங்களை தள்ளி விட்டாங்க. எங்களை தள்ளி விட்டோன்னே எங்கள் பெரியப்பா சொல்லியிருப்பார் போல் இருக்கு, மேடம் பிள்ளைங்க வராங்கன்னு. தள்ளி விட்டோன்னே வந்தவர் இறங்கினார். டேய் போ அப்படி வாங்க அப்படின்னு எங்களை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு வாங்க, ஷூட்டிங்லாம் நல்லா முடிஞ்சது, கவலைப்படாதீங்க, அப்பா சொன்னாங்க நீங்கள் வருவீங்கன்னு. யாருன்னு பார்த்தா அவங்களுக்கு அவங்கள தேடி வந்தவங்கள தள்ளி விட்டா தள்ளி விட்டு திரும்பி ஒரு லுக்கு விட்டாரு பாருங்க அவங்கள. அடுத்த பத்தடி பின்னால் போயிட்டாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் எங்கள் கூடவே நடந்து வர்றாரு. நடந்து வரும்போதே அவங்கள பார்த்துக்கிட்டே வர்றாரு.
இல்லை வந்தானே, எதில் வந்தீங்கன்னாரு. காரில் தான் வந்தான். சரி நீங்கள் காரில் ஏறுங்க முதல்ல. இல்லை நீங்கள் போனதுக்கப்புறம் நாங்கள் முதல்ல ஏறுங்கன்ட்டு அவங்கள திரும்பி பார்க்குறாரு. ஏன்னா அவனுங்க எதிர்க்க அவன் எங்கள் எதிர்க்க அவங்களை இன்சல்ட் பண்ணிட்டான்ல, அந்த சென்சிட்டிவான ஒரு பாயிண்ட் அந்த இடத்துல. நம்ம போனதுக்கப்புறம் இவனுங்க ஏதாவது முறைச்சிட்டான்னா பிள்ளைங்கள அப்படின்றதுக்காக எங்களை காரில் ஏற்றி எங்கள் கார் அனுப்பிச்சிட்டு அப்புறம் அவர் கார் ஏறி போகிறாருங்க. என்ன மனிதனுங்க! இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது? இது மாதிரி பல விஷயங்கள் அவர்கிட்ட அடேங்கப்பா சொல்லிக்கிட்டே போகலாம். அவரை பற்றி நானும் பேச ஆரம்பிச்சேன்னா பேசிக்கிட்டே இருப்பேன். அதாவது நான் வந்து ஹவுசிங் போர்டு வீட்டு வசதி வாரியத்தில் வேலை செஞ்சு எனக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டு விட்டாங்க. எங்கெங்கேயோ போய் நிற்கிறேன், யார்கிட்டயோ போட்ட டிரான்ஸ்ஃபரே கிடைக்கல. திருப்பி வர்றதுக்கு மெட்ராஸ்க்கு வரவே முடியல. கடைசியாக அடிச்சு பிடிச்சி ராகவானந்த மினிஸ்டர் வரைக்கும் போயிட்டேன். அடிச்சு பிடிச்சி நேராக வந்தேன்னா மகாலிங்கன்னு ஒரு பிஏ இருப்பார், நம்ம குண்டுக்கு இருப்பார் மகன். ஆற்காடு மொழி ஸ்ட்ரீட்டில் வந்து அவர்கிட்ட சொல்கிற மேட்ரை. அப்போ பார்த்தா அந்த நேரத்தில் பெரிய லிஸ்ட்டு வச்சுருக்காரு எம்ஜிஆர் பார்க்கறதுக்காக நிறைய பேர். அதில் டக்குன்னு பின்னா கடைசி பேராக என் பேர் எழுதி மகாலிங்கம் கொண்டு போய் மேலே கொடுத்துட்டா. நான் என்ன பண்ண, கொஞ்ச நேரம் என்ன மகாலிங்கம் இதில் எழுதுற, நீ ஏதாவது ஃபோன் பண்ணி சொல்லுன்னு. அதாங்கடா தலைவரை பாரு, உனக்கு தான் தலைவர் தெரியுமான்ட்டு போயிட்டான். கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்தா மொதல் பேர் என்ன கூப்பிடுறாரு, இவ்வளோ பேர் இருக்கு. ஏய் நான் அதுக்குள்ளே கேட்டில் இருக்கிற வாட்ச்மேன்ட்ட பேச போயிட்டேன். ஏய் இங்கே வாப்பா, அவனை கூப்பிடுறாருப்பா அப்படின்னு. ஏய் யார் யா நீ வேற அங்கே போச்சு, நான் வரலன்னு. என்ன வரலையா, விளையாடுற நீ, உள்ளே வான்னு பிடிச்சி உள்ளே தள்ளி விட்டாங்க. உள்ளே போன இதில் எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அவரை அட்ரஸ் பண்ணுறதுக்கே எனக்கு தெரியாதுங்க. நான் ஒரு நேரத்தில் என்னங்க அம்மா, ஒரு நேரத்தில் அண்ணன் அம்மா, ஒரு நேரத்தில் இப்படி தான் அட்ரஸ் பண்ணணுமே தவிர அவர் ஐயான்னு கூப்பிடுறதா அண்ணான்னு கூப்பிடுறதா அப்பான்னு கூப்பிடுறதான்னு கூட தெரியாது. ஏன்னா அவர் அம்மா மாதிரி. போனோடனே என்ன விஷயம்னாரு. இல்லை இந்த ஹவுசிங் போர்டில் ட்ரான்ஸ்ஃபரு இது அவ்வளோதான் வருது, அதுக்கு மேலே வார்த்தையே வரல. ஆ சொன்னா மகாலிங்கம். அப்போ இன்டர்காம் மகாலிங்கம் ராகவானந்தம் லைன் போர்டுன்னாரு. அவரை பார்த்து ஏற்கனவே சொல்லிட்டேங்க, அவர் சொல்லி கூட செய்யலை. சிரிச்சார். ஐஏஎஸ் ஆஃபீஸர் செய்யலையா, சரி விட்டுரு, நீ ஆஃபீஸ் போனார். நான் நினைக்கிறேன் கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு ஃபோனில் பேசுகிறது எனக்கு ஒருத்தனுக்கு தான் இருக்கும் ஹவுசிங் போர்டில். நான் இங்கேருந்து ஆஃபீஸ்க்கு போகிறேன், என் ஃபைலில் ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் ரெடியாக இருக்குங்க. ஆற்காடு மொழி ஸ்ட்ரீட்டுக்கும் நந்தனத்துக்கும் எவ்வளோ தூரம் இருக்கும்? இங்கேருந்து நான் அடிச்சு பிடிச்சி போ. அந்த நேரத்தில் என் மோட்டர் பைக் ஸ்டார்ட் ஆகல, அப்படியே தூக்கி போட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிட்டேன். அங்கே போனால் அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் சூப்பர் இறங்கி யாரை ஒட்டியா ஃபோன் பண்ணேன், சிவிஎஸ் பண்ணி உடனே சிவிஎஸ் பண்ணி ஐஏஎஸ் ஆஃபீஸ். அவன் பாவி என்ன பண்ணான்னு தெரியுங்களா, இவர் மெட்ராஸ் தான் நான் கேட்குறேன்னு எனக்கு வியாசர்பாடி டிவிஷனில் தூக்கி போட்டான். இதை போய் நான் சொல்லவா? சரி மறுநாள் போயிட்டு இவர்கிட்ட போய் thanks பண்ணமேன்றதுக்காக போய் நிற்கும்போது மகாலிங்கம் நான் சொல்லிக்கிறேன் நீ விட்டுரு, அதை போட்டாச்சில்ல உனக்கு ஆர்டர், நீ போன்ட்டான். சார் ஆறு மாதம் கழித்து என்னோட அடுத்த தங்கச்சி கல்யாணம்.
தலைவர் வராரு நந்தனம் கம்யூனிட்டி ஹாலுக்கு. வரும்போது புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பேசிகிட்டே வராங்க போல் இருக்கு. ஆமாம், இந்த பையனுக்கு ஒரு அண்ணன் ஒருத்தர் இருப்பானே, அந்த அம்மா என்ன ஹரின்னு கூப்பிடும். ஆமாம் ஹரி. ஹரி இல்லைம்மா, ஏதோ கட்சிக்காரன் பேர் மாதிரி வருமே. அதுக்குள்ளே முன்னால் உட்காந்த ராமசாமி அண்ணன் வண்டி ஓட்டுறாரு. ஏன்னா கதிரேசன்னா ராமசாமி அண்ணன், அண்ணன் முத்தண்ணன் எல்லாருக்கும் என்ன தெரியும். ராமசாமி இல்லை, நான் அறிவழகன். ஆ அறிவழகன், அவன் ஏதோ ஒரு டிரான்ஸ்ஃபர் விஷயமா வந்தான், என்னாச்சுன்னு வந்து சொல்லவே இல்லையேன்னு சொல்லியிருக்காரு. முன்னால் பரமசிவன் உட்காந்துருக்காரு. இவங்க கல்யாண மண்டபத்துக்கு வந்து இறங்குனாங்க. இறங்கினோடனே எம்ஜிஆர் வராருன்னொன்னே அங்கே தான் திரும்பி பரபரப்பாக இருக்கும். அப்படி வந்த உடனே அப்படி இறங்கி நின்ன உடனே முதல்ல வந்து பரமசிவனை நேரம் வந்து, இங்கே யார் இந்த பொண்ணோட அண்ணன் அறிவழகன்? இதோ நிற்கிறாரு இவர் தான். ஹவுசிங் போர்டு ஜனங்க பூரா நிற்கிது, எல்லாம் நிற்கிறாங்க, இவர் தான். நான் தலைவர்கிட்ட ஏதாவது டிரான்ஸ்ஃபர் விஷயமா வந்தீங்களான்னு கேட்டார். ஆமாங்க வந்தேன். போட்டாங்களான்னு போட்டாங்க. வந்து சொன்னீங்களா அவர்கிட்ட thank பண்ணி? இல்லை நான் வந்தேன், அதுக்குள்ளே மகாலிங்கன்னு இவர் போய் ஃப்ரண்ட் சேரில் அது அந்த புள்ள உட்காந்துருக்குல்ல அந்த இடத்துல உட்காந்துருக்காரு. ஃப்ரண்ட்டு சேரில் உங்களை கூப்பிட்றாரு போங்கன்ட்டார். கூப்பிட்றாரா? இது வேறு, நான் போய் thank கூட பண்ணலையே, நம்ம எங்கேருந்து போ, சரி ரைட் போவோன்ட்டு கிட்ட போனேங்க. போனால் அடுத்த செகண்ட் போய் வணக்கம் அண்ணன். இங்கே ஒரு பிடி பிடிச்சார். அப்படி பிடிச்சி இப்படி இழுத்தார். என்ன ஆச்சு டிரான்ஸ்ஃபர்னாரு. இல்லை அது போட்டாச்சுங்க, இது நான் வந்தேன், மகாலிங்கம் வந்து நான் அப்புறமா நான் சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டான்னு அட்ரஸ் பண்ணிட்டேன். எப்படி அட்ரஸ் பண்ணேன்? மகாலிங்கம் சொல்லிட்டான்னு அட்ரஸ் பண்ணேன். சொல்லிட்டானா? மகாலிங்கம் உனக்கு நல்லா தெரியுமான்னாரு. தெரியுங்க, நம்ம குண்டுகர் மகா. ஓ சரி சரி நீ விட்டுரு. அதாவது அவரோட பிஏவை போய் நான் போய் டான்னு சொல்லலாமா? ஆனால் மகாலிங்கம் நானும் ஃப்ரெண்ட்ஸு. அடிக்கடி குண்டுகர் பண்ண மகன் எங்கள் வீட்டுக்கு வருவார். நாங்கள் பழக இந்த பழக்கத்தில் அவர் அப்படி சொல்லிட்டேன். அதை எவ்வளோ சென்சிட்டிவாக பிடிச்சிட்டா இருப்பார். இப்படிப்பட்ட புரட்சி தலைவரை இப்போ அவரும் எப்போ உட்காந்து பேசினாங்கன்னா இலக்கியம்தான் பேசுவாங்க ரெண்டு பேரும். அவங்க பேசுறது யாருக்குமே புரியாது, இலக்கியம் தான் பேசுவாருங்க. இலக்கியத்தில் அவ்வளோ ஈடுபாடு உள்ளவர் ஏபி நாகராஜன் எங்கள் பெரியப்பா. அதை பூரா இவர் கேட்டு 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 வாங்குவார். அப்படி பேசி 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 பேசியே காலத்தை ஓட்டினாங்க. அந்த படம் முடிஞ்சது. நாகை தருமண்ணன் சொல்லிட்டு போனாங்க, அருமையாக சொன்னாங்க. இது யாருமே சொல்ல, எம்ஜிஆர் வச்சு படம் வச்சு ஏபிஎன் செத்துப்புட்டாருன்ட்டானுங்க. இப்படி தான் சொன்னாங்க. உண்மை அது இல்லை. எம்ஜிஆரை வச்சு, அதான் எங்கள் பெரியப்பா சொன்னதை நாகை தருமண்ணன் இந்த இடத்துல பதிவு பண்ணிட்டு போயிருக்காரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த உரிமை குரல்காரர்களுக்கு. ஏன்னா அவர் ஏபி நாகராஜன் செத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி. அவர் இறந்து எத்தனை வருஷம் ஆச்சு? இது இது வரைக்கும் நாட்டு மக்களில் வந்து ஏபிஎன் வச்சு படம், எம்ஜிஆர் வச்சு படம் பண்ணி ஏபிஎன் செத்து போயிட்டாரு செத்து போயிட்டாரு செத்து போயிட்டாரு சொன்னார். நாகை தருமண்ணா இன்னைக்கு வந்து சொல்லிட்டு போறாரு கரெக்டாக. நான் இவ்வளோ நாள் படம் எடுத்தேன், எம்ஜிஆரை வச்சு தான் பணம் எடுத்தேன்னு சொன்னார். இது சத்தியம். எம்ஜிஆரை வச்சு தான் எங்க பெரியப்பா பணம் எடுத்தார். படம் எடுத்தது பூரா அவர்.
தில்லானா மோகனாம்பாள் படம் வந்து எங்கள் பெரியப்பா ரைட்ஸ் கேட்குறாரு, கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அந்த படத்தை அவங்களே ரிலீஸ் பண்ணுறாங்க. கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாரிச்சாங்க. அதெல்லாம் வேணாம், அந்த கதையெல்லாம் விட்டுருவோம். நம்ம தலைவரை பற்றி பேசுவோம், நம்ம எதுக்கு மற்றவங்கள பற்றி பேசுவாங்க என்ன? எப்பவுமே அதை விட்டுருவோம், அது வேணாம், அது வேண்டாத கதை. ஏன்னா அவரை பற்றி யாராவது பேசிகிட்டு இருக்காங்க இப்போ? யாரும் பேசலை. நம்ம ஏன் பேசுவானே? நம்ம ஏன் பேசணும் அதை பற்றி? நம்ம பேசக்கூடிய ஒரு ஒருத்தர் தான், அவர் mgr தான். அவரை பற்றி தான் பேசிக்கிட்டே இருப்போம். அவரை பற்றி பேசிக்கிட்டே இருந்தால் பசி கிடையாது, உணவு கிடையாது, ஒன்றும் கிடையாது, சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்பேற்பட்ட மகான். கடைசியாக எங்கள் பெரியப்பா வந்து அதே தோட்டத்தில் வந்து கடைசி ஒரு வாரம் வந்து இருந்து அங்கே தான் இறந்துட்டாரு. நான் ஆழ்வார்பேட்டை வீட்டில் இருக்கேன். எனக்கு ஃபோன் வந்துச்சு. நான் ராத்திரி ஒம்பது மணிக்கு ஃபோன் வரும்போது கார் எடுத்துக்கிட்டு நேராக வந்து நிற்கிறேன். ஜானகியம்மா நிற்கிறாங்க முதல்ல தெரிஞ்சு. ஹரி டாக்டரை கூப்பிட்டு வரலையான்னாங்க. இல்லையம்மா அப்படின்ட்டு திருப்பி போயிட்டேன். திருப்பி போய் அங்கே ஒரு டாக்டர் உட்காந்துட்டு கிளினிக்கில் உட்காந்து அவரை போய் அவர் எல்லாத்தையும் தூக்கிட்டு கூப்பிட்டு நேரம் திருப்பி வந்தாக்கா வந்து பார்த்தா பெரியப்பா பாடி இப்படி கிடக்குது. என்னால் தாங்கவே முடியல. ஏன்னா வளர்த்த புள்ள நான். அப்படியே அவர் மேலே விழுந்து அழுது புரண்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு உருவம் வந்து என்னை இந்த பின் பக்கமாக அப்படி பிடிச்சி அப்படி தூக்கி அப்படி ஒரு திருப்பி திருப்பிச்சுங்க. பத்துன்னு போய் இப்படி திரும்பி நின்று பார்த்தா இவர் mgr. அழே அழாத, நீ தானே இப்போ எல்லாம் செய்யணும் அவருக்கு, நீ பாட்டுக்கு அழுதிட்டு இருந்தேன்னா எப்படி? கார் ரெடி பண்ணியிருக்கேன், பாடி எடுத்துகிட்டு போ, நான் காலையில் வரேன். அதே மாதிரி டப்புன்னு நின்று போச்சு எனக்கு அழ. அவர் தொட்ட உடனே உடனே காரியங்களை செய்கிறேன், நேராக போகிறேன். மறுநாள் அங்கே வந்துட்டாருங்க காலையில். வந்து மாலையில் வந்தவர் நடுவில் எங்கேயோ இந்த லாய்ட்ஸோட வீட்டுக்கு போயிட்டு திருப்பி வந்துட்டார். நான் பணத்தை எடுக்கும்போது ஒரே கலாட்டா, நம்ம தான் தெரியும், ஆ ஊன்னு கத்துற உடனே இவர் வந்தார். அங்கேருந்து பாடியை மேலே வைக்க சொல்லி அண்ணன் சொன்னார் பாருங்க, அரேஞ்ச் பண்ணாருன்னு. அதே மாதிரி பாடியை மேலே வைக்க சொல்லி அரேஞ்ச் பண்ணிவிட்டு ராமகிருஷ்ணனை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு இவனை தூக்கி மேலே விடுன்றார், பாடி பக்கத்தில் உட்கார வையினார். எனக்கு உண்மை புரியல. ஒரு நாலஞ்சு ஸ்டண்ட் மேன் வராங்க, நான் அப்படியே தூக்கி மேலே உட்கார வச்சுட்டாங்க. நான் மேலே உட்காந்துட்டு வருது, பாடி போகுது. ஆழ்வாப்பேட்டையிலேருந்து கண்ணம்மாப்பேட்டை கிருஷ்ணாம்பேட்டை சுடுகாடு வரைக்கும் பின்னாலேயே நடந்து வந்தாருங்க. ஒரு கலைஞனுக்காக செஞ்சாருங்க. என்ன டிஸ்டன்ஸ் தெரியுமா? அஞ்சு கிலோமீட்டர். மத்தியானம் மூணு மணி, கொளுத்தும் வெயில், நடந்து கூடவே வந்து கடைசி வரைக்கும் வந்து அங்கே வந்து அந்த பாடியை விட்டு இறக்கும்போது என் கையை கொடுத்து என்னை இறக்கி விட்டார். கீழே இறக்கி விட்டு, அழாத, தைரியமா இரு, தைரியமா இருன்ட்டு போனான். அதான் இதை அவரை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் ஏபிஎன்னை பற்றி பேசும்போது நாகை தருமனை நல்லா வந்து சொல்லிட்டு போனார். நான் படம் எடுத்தேன் இவ்வளோ நாள், இப்போ தான் பணம் எடுத்தேன்னு சொன்னார் பாருங்க. இதை நான் மறுபடியும் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணுறேன். ஏபி நாகராஜன் சாவுக்கு வேற காரணம், அவருடைய உடல்நிலை காரணம் தான் தவிர mgr அல்ல அல்ல அல்ல.
இன்னும் சொல்ல போனா அவரால் இன்னும் அந்த குடும்பம் மென்மேலும் வளர்ந்து வளர்ந்துட்டு தான் போகுதே தவிர குறையவே இல்லை. அவர் விட்டு கொடுத்தார், மூணு லட்சம் ரூபாய்க்கு விட்டு கொடுத்துட்டு போயிட்டார். நான் எப்படி கொடுக்கணும், கொடுக்கல, வேணான்ட்டார். இந்த விஷயத்தை சொல்லிட்டு போறேன். ஒரு தடவை நான் போறேன் வீட்டுக்கு, அவர் வீட்டுக்கு ஒரு கான்டஸா கார். அப்போல்லாம் கான்டஸா கார் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? கான்டஸான்னு ஒரு கார் வந்துச்சு, நீளமாக இருக்கும், ப்ரௌன் கலரில். ஆமாம், ஏ என்ன சொன்னீங்க? ஆ, அந்த காரு, அந்த கார் கம்பெனிக்காரன் வந்து நிற்கிறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க. இவர் தலைவர் கொஞ்சம் நேரம் பொறுத்து வந்தார். வெளியில் வந்தோன்னே அந்த வெராண்டாவில் வந்து அப்படி நிற்பார், அப்படிதான் கர்ச்சிஃப் கையில் வச்சுருப்பார். என்ன என்ன யார் இது கூப்பிட்டார். என்னமோ அவங்க நானும் காரை நின்று ஓரமன்னு பார்த்து என்னமோ பேசிட்டே இருக்காங்க. கூப்பிட்டாங்க. அவர் கூப்பிட்டு அந்த கார் கம்பெனிக்காரன்ட்டு ஏதோ சொன்னாங்க. பரமசிவம் பிஏ ஏதோ சொன்னார் சொன்னார். காரு போயிடுச்சு. இவர் பாட்டு இறங்கி, நாங்களாம் நினச்சிருக்கோம் புதுசாக மாடல் கார் வந்திருக்கு, இந்த காரில் உட்காந்து போவார் தலைவர். ஒன்றும் இல்லை, அந்த கார் நேராக கோபாலபுரம் போயிடுச்சு. இதான் உண்மை. கூப்பிட்டு கேட்டிருக்காரு, அவர் கொடுத்தியான்னு. இல்லை, டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட் நம்பரை போட்டு அங்கே கொண்டு போய் விடுனார். யாருங்க செய்வான்? இது நடந்தது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இது நடந்தது. அந்த நட்பு பாருங்க.